வணக்கம் மக்களே. தண்ணீரோடைய அவசியமும் அதை குடிப்பதனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு தண்ணீரையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக பயன்படுத்தாமல் ஒரு நாளைக்கு வந்து 1 லிட்டருக்கும் கம்மியாக தண்ணி குடிக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த ஒரு தண்ணியோட முக்கியத்துவம் என்னதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், கண்டிப்பாக நீங்களும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். வாங்க அது என்னென்னன்றதை பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். தினமும் 8 டம்ளர் தண்ணீர் குடிக்க வேணும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்களா? கண்டிப்பாக அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா தண்ணீர் ரொம்ப முக்கியங்க. ஸோ தினமும் வந்து தண்ணீர் குடிப்பது, 8 டம்ளர் தண்ணீர் குடிக்க வேணும் அப்படின்னு வந்து சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். சராசரியாக நபருக்கு, அதாவது ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுடைய உடலுக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்ல வராங்க. ஸோ அதோடைய முக்கியத்துவம் நிறைய இருக்குது. நீங்கள் உடலில் நீரேற்றம் பற்றி பேசும்போது நீங்கள் வெளியேற்றக்கூடிய சிறுநீரகத்தின் அளவு குறித்தும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ போதுமான அளவு வந்து நீரேற்றம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரச்சனை வராது. அதுவே நமக்கு நம்மளுடைய உடலுக்கு தேவையான நீர் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நமக்கு சிறுநீரக பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனைகளும் ஏற்படும். ஸோ சிறுநீரகம் மஞ்சள் இல்லைன்னா அடர்ந்த நிறமாக இருந்தால் நீங்கள் இன்னும் அதிக தண்ணீர் குடிக்க வேணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ போதுமான தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்ய இதை நம்ம முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய கிட்னிலேருந்து நம்மளுடைய லிவர் வரைக்கும் எல்லாமே தண்ணீரால் ஆனது. ஸோ தண்ணீர் அப்படின்றது நம்ம எவ்வளோ குடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நமக்கு நல்லதாக இருக்கும். தண்ணீர் குடிப்பதனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை வந்து இது ஒன்று. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசைகள் வந்து சரியாக செயல்பட வந்து வேணும் அப்படின்னா சோடியம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகளுடைய நல்ல சமநிலை தேவை. ஸோ சரியான நீரேற்றம் இல்லாமல் எலக்ட்ரோலைட்டுகளை எளிதில் வந்து பரிமாறக்கொள்ள முடியாது. மேலும் தசை பிடிப்புகளுக்கு வந்து ஆளாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தசைகளை வளர்ப்பதில் வந்து ஒர்க் அவுட் செய்தால் தசைகள் வந்து தண்ணீர் இல்லாமல் இருக்கும்போது அந்த தீவிரத்தை பெற முடியாது. ஸோ நீரேற்றமாக இருக்க உடல் செயல்பாடுகளுக்கு முன்பு ஒரு 8 கிளாஸாவது நீங்கள் இப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணீர் வேணும், பண்ணி முடிச்சுட்டு தண்ணீர் வேணும். தண்ணீர் குடிக்காமல் நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பயன் தராது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ லேசாக அல்லது மிதமான உடற்பயிற்சியின் போது தண்ணீர் பாட்டிலை எடுத்து செல்ல வேண்டியது வந்து அவசியம் இல்லை. ஆனால் தீவிரமான செயல்பாட்டிற்காகவும் வெப்பத்தில் நம்ம உடற்பயிற்சி செய்யும் போது கையில் தண்ணீர் வந்து கட்டாயமாக இருக்க வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சிறுநீர் நல்லா செயல்படணும் அப்படின்னு சொன்னால் தண்ணீர் தேவைப்படுது. சிறுநீரகங்கள் உடல்ல இருந்து கழிவுகளை வந்து திரவ வடிவில் வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யுது. அதை சரியாக செய்வதற்கும் அதற்கு போதுமான தண்ணீர் தேவைப்படுது. ஸோ நீண்ட நாட்கள் நீரிழப்புடன் இருந்தால் சிறுநீரகங்கள் வேலை செய்வது கடினமாக இருக்கும். மேலும் இரத்த யூரியா வந்து நைட்ரஜன் சோதனை சரியாக வந்து செயல்படவில்லை அப்படின்றது உங்களுக்கு காட்டலாம். கூடுதலாக சிறுநீர் கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா கழிக்கும் அந்த எண்ணிக்கை குறையலாம். ஸோ ரொம்ப நம்ம சிறுநீர் வந்து கழிக்க முடியல அப்படின்னா நம்மளுடைய சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்குது. நம்ம தண்ணி குடிக்கிறத விட சிறுநீர் நமக்கு அதிகமாக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தண்ணீர் குடிப்பது வந்து அவசியம் அப்படின்னா சிறுநீர் போவதும் அவசியமான ஒரு விஷயம். ஸோ கழிவுகளை வெளியேற்ற நம்ம நிறைய தண்ணீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுநீர் உற்பத்தி குறைவாக இருக்கும்போது சிறுநீரகங்கள் சிறுநீரை குவிக்கக்கூடிய பணி வந்து சிரமமாகுது. அதாவது நமக்கு வந்து செறிவு வந்து பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எனர்ஜியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஸோ குடிநீருடைய நன்மைகளில் ஒன்று வந்து ஆற்றல் தான். இது ஆற்றலை மேம்படுத்த உதவுகிறது. உடலுக்கு ஆற்றல் அளவை பராமரிக்க தண்ணீர் தேவை. அதனால் தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கல அப்படின்னா நீங்கள் மந்தமாக இருப்பீங்க, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, நம்ம எனர்ஜியாக இருக்க மாட்டோம், ஒரு வேலை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சிலர் எப்போதும் சோர்வாக இருப்பதனால கார்ஃபைன் பக்கம் திரும்பலாம். அதனால் வந்து கார்ஃபைன் போன்றதும் வந்து நீரேற்றம் இல்லாமல் இருப்பதனால ஆற்றல் மட்டங்களுடைய நன்மை பயக்கக்கூடிய விளைவுகளை உண்டாக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி நமக்கு கிடைக்கணும்னா ஒரு கிளாஸ் நீங்கள் தண்ணீர் குடித்தாலே போதும். ஸோ நீங்கள் லெமன் வாட்டரோ இல்லை குளுக்கோஸ் பவுடர் இது மாதிரி எதுவுமே நீங்கள் எடுத்துக்க தேவையில்ல. தண்ணீரை நீங்கள் அப்பப்போ குடிச்சிட்டு வாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸு நீங்கள் வந்து ஒரு 2 சிப் தண்ணி நீங்கள் குடிக்கிறது கூட உங்களுக்கு ஆற்றலை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு ஸ்கின் கேர் வந்து தண்ணீர் மூலமாக பெற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஸோ சரும செல்கள் போதுமான தண்ணீரை பெறாத போது அவை வந்து வாடி சுருங்க தொடங்கும். ஆனால் நீங்கள் போதுமான அளவு தண்ணீர் குடித்தா சருமம் வந்து அதிக பளபளப்பாகவும் மென்மையாகவும் வைத்திருக்கும். ஸோ நீரிழப்பின் போது உண்டாக்கக்கூடிய அந்த நுண்கோடுகளை அழித்துவிடும். அது வந்து சருமம் இளமையாக வைத்திருக்க உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சரும சுருக்கம் அப்படின்றது இயற்கையாகவே வந்து வயதான ஒரு செயல்முறை. அது வந்து சுருக்கங்களை அழிக்காது. ஆனால் வயதானவர்களுக்கு முன்பே உண்டாகக்கூடிய சுருக்கம் போன்ற அந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்து வரவிடாமல் தடுக்கும். நம்ம எவ்வளோ தண்ணீர் குடிக்கிறோமோ அவ்வளோ நல்லா இருப்போம். நம்மளுடைய சுருக்கங்களும் சரி, முகம் வந்து க்ளோவாக வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் என்னதான் நீங்கள் ஸ்கின் கேர் பண்ணாலையும் நம்மளுடைய இன்டேக் தண்ணீரை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா எதுவுமே நடக்காதுன்றது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் உணவு டைஜஷன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களோ, நீங்கள் கரெக்டாக தண்ணீர் குடிக்கலான்றதான் நான் சொல்வேன். ஸோ உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுக்கும் தண்ணீர் தேவைப்படுது. ஸோ உடலில் ஒரு பகுதியில் நீரேற்றம் வந்து வெளியேறுவது கடினமாக இருக்கும். உங்களுடைய உடலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிக தண்ணீர் தேவைப்படும் போது அது வந்து குறைவான அத்தியாவசிய பகுதிகளில் எடுக்கும். ஸோ செரிமான அமைப்பிலிருந்து வந்து எடுத்து செல்லும். அதே நேரம் நீரேற்றமாக இருப்பதன் மூலம் மலச்சிக்கலை தவிர்க்கலாம். இதன் மூலம் மலச்சிக்கல் வராமலே இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். தண்ணீர் நிறைவாக குடிப்பதன் மற்றொரு நன்மை ஜலதோஷத்தை தடுக்கவும் தீவிரமாகுவதையும் வந்து தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மருத்துவர்கள் அதிக திரவ பானங்களை எடுத்துக்கொள்ள அறிவுறுத்த காரணமும் இருக்குது. உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளுக்கு எதிராக வந்து தாக்குதல் வந்து தொடங்க ஏற்படும். ஸோ நோய் கிருமிகளை வெளியேற்ற உதவும் முயற்சியில் உங்களுடைய மூக்கில் திரவமாக வெளியேறும் போது நோய் எதிர்த்து போராடுவதற்கு வலுவான செயல்பாடு தேவை. அதற்கு நீரேற்றம் நிறைவாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் வெதுவெதுப்பான நீரை குடிக்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம தண்ணீரை சூடு பண்ணி குடிக்க மாட்டோம், அதனால நிறைய பிரச்சனை வருது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தண்ணீர் குடிக்காததுனால தலைவலி வரன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தலைவலி பிரச்சனைகளை கொண்டு இருப்பதனால தான் அதற்கு காரணம் நீரேற்றம் குறைவாக இருப்பது வந்து உண்டாகலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல நீரேற்றம் தலைவலி உண்டாக்குவது கிடையாது. ஸோ வந்து சிறிது நிவாரணம் கிடைக்கணும், நம்ம வந்து டயர்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, தலைவலி ஏற்படக்கூடாது அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி தண்ணீர் குடிக்க மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 லிட்டர் கூட நீங்கள் தண்ணீரை எடுத்துக்கலாம். ஆண்களாக இருந்தால் இன்னும் அதிகமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா உங்களுடைய உழைப்பு அப்படின்றது மாறுபடலாம். ஸோ வந்து என்னதான் பண்ணாலும் இந்த தலைவலி பிரச்சனைகளுக்கு ஒரு அறிகுறியாகவும் சரி நம்ம வந்து தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது தான் முக்கிய காரணம். வெளியே போயிட்டாவே தலைவலினா என்ன அர்த்தம்? நம்ம வெளியே போகும்போது அதிகமாக தண்ணீரை குடிக்க மாட்டோம். ஸோ தான் ஒரு அர்த்தமாக இருக்குது. அதனால தொடர்ந்து குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.